வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது களக்காடு தலையணையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அங்கே இருக்குது எப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க நாம் இப்போ கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். திருநெல்வேலியில் வந்து சுற்றுலாத்தலங்களில் வந்து தலை சிறந்த ஒரு சுற்றுலாத்தலமாகத்தான் வந்து பார்த்திங்கன்னா கோடை ஒரு வாஸ்தலமாக வந்து விளங்கியது தான் இந்த களக்காடு. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து களக்காடு ஒரு சிறிய ஊருன்னு தான் சொல்லணும். களக்காடு திருநெல்வேலியில் இருந்து பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து ராதாபுரத்தில் இருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கிறதா. இங்கே வந்து வாழைக்காய் ஏற்றுமதி செய்யும் ஒரு இடமாகவும் இருக்கிறதா. அதாவது நேந்திரம் காய் மற்றும் பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழம் இங்கே வந்து லாரிகளில் வந்து ஏற்றுமதி வந்து செய்து அனுப்பப்படுகிறதாம். களக்காட்டில் வந்து விவசாயம் பிரதான ஒரு தொழிலாகவும் இருக்கிறதாம். அதாவது நெல்லை மாவட்டத்தில் வந்து களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலய பகுதியில் அமைந்துள்ள ஒரு இயற்கையான ஒரு எழில் மிகுந்த ஒரு இடம் தான் இந்த களக்காடு தலையணை. இங்குள்ள ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பல உயிரினங்கள் வந்து வாழ்கிறது. அழகிய தலையணை நீர்வீழ்ச்சியில வந்து களக்காட்டுல உள்ள ஒரு சிறிய ஒரு கிராமமான பட்டமடைக்கு அருகில் அமைந்துள்ளது. கால்சியம் கார்பனேட் கொண்ட மரங்கள் மற்றது வந்து புதர்கள் நிறைந்த அடர்ந்த காடுகளில் தான் பாய்வதால் தலையணை நீர்வீழ்ச்சி நீர் வெண்மையாக வந்து தெரிகிறதா. அதாவது களக்காடு மேலப்பத்தை ஊர் வழியாக களக்காடு அணையை வந்து பார்வையிட செல்லலாமா. மேலும் அங்கிருந்து சிறிது தூரம் வந்து காடு வழியாக பயணித்தால்தான் களக்காடு அருவி வந்து ஆறு ஆகியவற்றை வந்து கடந்து வந்து கழித்து அங்கே இருக்கக்கூடிய இடத்தை வந்து நாம் பார்த்து வந்து குளித்து மகிழலாமாம். களக்காடு பகுதியில் வந்து கிராம சூழல் அமைந்துள்ள இந்த நீர்நிலைகள் வந்து பலரும் வந்து குடும்பத்துடன் வந்து நண்பர்களுடனும் வந்து குளித்து மகிழ்றாங்களாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, நவம்பர், டிசம்பர் ஆகிய மாதங்களில் வந்து களக்காடு தலையணையை மற்றும் வந்து களக்காடு நீர்நிலை பகுதிகளை வந்து சுற்றி பார்க்க ஒரு நல்ல சிறந்த ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து களக்காடு தலையணையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.